இன்றைய தினம் ஒரு இறை நாமத்தில், பொதுவாக இப்போ நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்களே, ராமகிருஷ்ணா கோவிந்தா சொல்லு, போகிற காலத்துக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படிம்பாங்க. இந்த இறை நாமத்தினுடைய சிறப்பு என்ன என்பதை அப்படியே உள்ளங்கை நெல்லிக்கனியாக காட்டுறார் பெரியவர். எப்படி? ஒரு உஞ்சிவர்த்தி பிராமணர், உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு கயிறை சொம்பில் கட்டி நாலு வீட்டில் போய் அப்படி பஜன் பாடல்கள் பண்ணி அரிசி பருப்பு வாங்கி சாப்பிட்டு பிறருக்கும் உதவி செய்யக்கூடிய பண்பாளர். பெரியவா மீது பரம பக்தர். ஒரு நாள் பெரியவாளை பார்த்து தரிசித்தம்போது பெரியவா அப்படி பேசிட்டே சொன்னாராம், இந்த ராமநாமத்தை உற்றாத, எந்த நிலையிலையும் ராமநாமம் உன்னை கைவிடாது, எந்த நிலையிலையும் ராமநாமம் கைவிடாது. நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் விலைவாசி என்ன, பொருட்கள் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உஞ்சவர்த்தி ஐயர் வந்து தினசரி தேசாந்திரி மாதிரி பயணப்படுவார்ல, அப்படி ஒரு ஊரை விட்டு ஒரு ஊருக்கு போகும்போது ஒரு மாலை நேரம், கதிரவன் உள்ளே போயிட்டார், ஒரே கும்மு இருட்டு. ஒரு கிராமத்தை நோக்கி தாண்டி அடுத்த ஊருக்கு போகும்போது ரெண்டு மூணு கள்வர்கள், திருடர்கள் இவரை பிடிச்சி அப்படி கழுத்தோட கழுத்தாக பிடிச்சிட்டாங்க. ஏன்னா கழுத்தில் சொம்பு இருக்குது. அந்த உங்களுக்கு தெரியும், பித்தளை சொம்பு கனமாக இருக்கும் அந்த காலத்தில். அவங்களுக்கு திருடர்களுக்கு என்ன, எதை கிடைச்சாலும் சரி விற்றுட்டு ரெண்டு பேரிச்சம்பளமாவது வாங்கிக்கலாம்னு நினச்சிருக்கலாம். அந்த உஞ்சவர்த்தி ஐயருடைய கழுத்து நிறைய இருக்கக்கூடிய கயிறில் கட்டி இருக்கக்கூடிய சொம்பு மேலே ஒரு சால்வை, தலையில் தலைப்பாக கட்டி இவர் ராம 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 ராமன்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்பையும் அவர் உடலை அந்த ராமநாமத்தை அவனுங்க அப்படி இந்த சொம்புக்குள்ளே கையை விடும்போது அந்த சொம்பு ராத்திரி நேரம் தானே, அவர் தேசாந்திரியாக பயணப்படும் போது கழுத்தில் இருந்த ஸ்படிக மாலை அதுக்குள்ளே கடந்திருக்கு. அந்த லைட்டு வெளிச்சம் இருட்டில் பட்டும் படாத மாதிரி தொட்டும் தொடாத மாதிரி அதில் பட்டு அப்படி மின்னி மலிர்ந்திருக்கு. ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம், ராம ராம உள்ளே இருக்கக்கூடிய பாம்பு உங்கள் கையை கொத்திடாம, ராம ராம உள்ளே இருக்கக்கூடிய பாம்பு உங்கள் கையை கொத்திடாம, ராம ராமன்னொன்னா பதறி இவன்க தான் கையில் வச்சிருந்த பையை கீழே போட்டு ஓடிட்டானுங்க. அந்த பையை பிரித்து பார்த்தா அவ்வளோ பணம். இப்போ நல்லா பார்த்துக்கங்க, உள்ளே இருந்தது ஸ்படிக மாலை தான். ஆனால் இந்த ராமநாமத்தை சொல்லிக்கிட்டே அவர் சமயோஜித புத்தியா, இங்கிலீஷில் சொல்லுவாங்களே அந்த எக்ஸ்டம்பரா ஆன் the spot, அப்படியே அந்த அந்த மொமெண்ட்டில் சமயோஜித புத்தியாக உள்ள பாம்புன்னொன்னு அவன் பயந்து போயிட்டான். பெரியவா சொன்னாலாம், ராமநாமம் எப்போதும் உன்னை கைவிடாதுங்கிறது திருடன் தேர்ந்து கூட காப்பாற்றிருக்கு. இதை அப்படியே வைங்க.
ஊருக்கே இறை நாமத்தை விளக்கி சொன்னவர் பெரியவா. ஒரு வைணவ பக்தர். பெரியவாக்கு சைவ வைணவ பேதமே கிடையாது, எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் பெரியவா மேலே பக்தராக இருந்தாங்க. ஒரு வைணவ பக்தர் பெரியவாளை சேவிச்சாராம். எப்போதும் அவர் கிருஷ்ணாராமா கோவிந்தா சொல்கிறவர். அவர் சொன்னாராம், நாராயணா நாராயணான்னு சொல்கிறியே, இந்த நாராயண நாமத்துடைய மகிமை என்னன்னு தெரியுமான்னு. அவர் சிரிச்சுட்டாராம். தெரியலையா, இந்த நாராயண நாமத்தை அதிகமாக சொன்னது யார்? நாரதர். அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளுன்னு பெரியவா சொன்னாலாம். நாராயண நாமத்துடைய மகிமைக்கு ஒரு முறை நாரதரை பார்த்து நாராயணன் கேட்டானா, நீ இப்படி என் நாமத்தை சொல்கிறியே, இதை சிறப்பு என்ன தெரியுமான்னு. தெரியல சொல்லு கேட்டுக்கிறேன் நானா. பூலோக வைகுந்தம்னு சொல்லக்கூடிய ராப்பத்து பகல் பத்து பார்த்த ஸ்ரீரங்கத்திட்ட போய் அங்கே சுடு மணலில் ஒரு புழு இருக்கும், அது காதில் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லுன்னு நானா. இந்த நாரதர் போய் சொல்லியிருக்கான், புழு செத்து போச்சு. பதறி வந்து சொல்லியிருக்கான், பரவாயில்ல அதே ஊரில் ஒரு பூச்சி இருக்கும், பூச்சி காதில் சொல்லு சொல்லியிருக்கான், பூச்சி செத்து போச்சு. பதறி இருக்கான், பரவாயில்ல அதே காவேரி ஆற்று மணலில் ஒரு மான் துள்ளி விளையாடுது, அது காதில் சொல்லுனா மான் செத்து போச்சு. இவன் பதறி போய் சொன்னோன்னே நாராயணன் சொன்னானா நாரதரை பார்த்து, அதே பூலோக வைகுந்தம் ஸ்ரீரங்கத்தில் ஒரு கண்ணு பசு போட்டிருக்கு, அது காதில் சொல்லுன்னானா, ஓம் நமோ நாராயணன். இப்போ அது க்ளோஸாக நேராக விண்ணுலகம் போனாராம். என்னைய க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த வார்த்தையை சொல்லி எனக்கு பயமாக இருக்குன்னாராம். அதுக்கு நாராயணன் சொன்னாராம், கவலைப்படாத, காசி ராஜாக்கு பிள்ளை இல்லாமல் பிறந்த பிறந்திருக்கு, அது காதில் போய் சொல்லு உனக்கு அர்த்தம் புரியும்னாராம். என்னை கொல்ல பார்க்குறேன் நேராக வந்திருக்கான், வாசலில் வாயில் காப்போன் தடுத்திருக்கான். டேய் என் உருவத்தை பார்த்து போய் சொல்கிறான், நான் யாருன்னு சொன்னேன்னா என் மந்திரம் சொன்னேன்னா நீ க்ளோஸ் ஆகிடுவேன்னு. உள்ளே போய் ராஜாட்ட சொன்னாராம். அங்கே அடையாளத்தை சொன்னான்னு வாசலில் வந்து, நாரதா வா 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 வா, இன்றைக்கி தான் என் குழந்தைக்கு பேர் சுட்டு விடா, வந்து குழந்தைய பாருன்னாராம். அப்படி குழந்தைய ஏற இறங்க பார்த்துட்டு கொஞ்சம் எல்லாரும் வெளியில் இறங்கன்னு கதவை சாத்தி குழந்தை காதில் ஓம் நமோ நாராயணான்னா. பிறந்த பத்து நாள் குழந்தை புன்சிரிப்போடு சிரித்து சொன்னதான், நாரதா உனக்குத்தான் ஆயுசு முழுக்க நான் நன்றி சொல்லணும், உனக்குத்தான் ஆயுசு முழுக்க நான் நன்றி சொல்லணும். இதே ஸ்ரீரங்கத்தில் புழுவாக நான் பிறந்தேன், என் காதில் சொன்னேன் நாராயணான்னு, பூச்சியாக மாறினேன், காதில் சொன்னேன் மான்குட்டியாக மாறினேன், காதில் சொன்னேன் பசுவாக மாறினேன், காதில் சொன்னேன், இப்பயே மனித பிறவியாக மகாராஜாவுக்கு பிள்ளையாக பிறந்து உன்னோட பேசுகிறேன், ஓம் நமோ நாராயணான் நானா. இப்போ நாரதர் அழுதுட்டானா, நாராயணன் நாமத்துக்கு இவ்வளவு மகிமை. படித்த பண்டிதருக்கு அவருக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாரு, உஞ்சவர்த்தி ஐயருக்கு அவருக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இறைவனுடைய கிருஷ்ணாராமா கோவிந்தா சொன்னால் எவ்வளவு சிறப்புங்கிறத பெரியவா வார்த்தையில் தரிசிச்சிட்டோம்ல, அதான் Dharisanam Digital. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.